Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி பச்சரிசி மாவு வச்சு ரொம்ப சிம்பிளான முறையில் டேஸ்டியான இனிப்பு அடை செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த நெய் மெல்ட் ஆகிற சமயத்தில் கால் கப்பு அளவு துருவின தேங்காயை சேர்த்து அதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ தேங்காயை வதக்கியாச்சு. இப்போ இதில் முக்கால் கப் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அடுத்து தண்ணி ஒரு கப் அளவு சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காயை பொடிச்சு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதி வர்ற சமயத்தில் கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த பச்சரிசி மாவு வறுத்த மாவாக இருக்கணும், அல்லது கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கிறது கொழுக்கட்டை மாவு தான். இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவு நல்லா வெந்து திரண்டு வரணும். இப்போ மாவு நல்லா வெந்து திக்காயிட்டு வருது. இப்போ இந்த மாதிரி மாவு ஒட்டாமல் திரண்டு வர சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி எடுத்துட்டு ஒரு பாலித்தீன் பேப்பர் அல்லது இந்த மாதிரி பட்டர் பேப்பர் வச்சுட்டு லேசாக நெய் தடவிட்டு இந்த உருண்டையை வச்சு மெல்லிசாக அடை தட்டிக்கலாம். இப்போ தோசைக்கல் காஞ்சிட்ருக்கு ஸ்டவ்வில். இப்போ தோசைக்கல் காஞ்சிட்ருக்கு. தட்டி இதை போட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் நெய் விட்டுக்கலாம். இந்த அடை சீக்கிரமே வெந்துடும். ஏற்கனவே வெந்த மாவாக இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் செவக்க வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ ஒரு பக்கம் செவக்க வெந்துடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அடை நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க வெந்துடுச்சு, எடுத்துடலாம்.
இதே மாதிரி மீதம் எல்லா அடையும் தட்டி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதையும் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லா அடையும் ஒரே மாதிரி பொன்னிறமாக சுட்டு எடுத்தாச்சு. இதை பிச்சு காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். பச்சரிசி மாவில் ரொம்ப டேஸ்டியான இனிப்பு அடை ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சீக்கிரமே செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.